இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனம் கோணாமல் உதவி செய்வோம். உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அது நிமித்தமாய் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசிர்வதிப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்ற வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் நாமும் நம்முடைய சகோதரர்களுக்கு மனம் கோணாமல் உதவி செய்ய வேண்டும். அநேக நேரங்களில் நாம் மற்றவர்கள் கொடுப்பதற்கு அதிகம் யோசிப்பதுண்டு. அப்படி நம் இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. நம்மிடம் இருக்கும் ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தால் நிச்சயமாக தேவன் நமக்கென்று அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பலவீனரை தாங்குவோம். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதை பாக்கியம் என்று எண்ணுவோம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியே ஆகும். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை நிச்சயமாக வர்த்திக்க செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, மற்றவர்களுடைய குறைவில் உதவி செய்யவும். தேவன் நிச்சயமாக உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்களுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்குவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.